Hi friends, welcome to அஸ்வாட்டி boutique. இன்றைக்கி வந்து ஒரு பாவாடை சட்டை ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து காது குத்து ஃபங்க்ஷனுக்காக பண்ணது. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸ்லையுமே வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. Thank you. இது வந்து எனக்கு வந்து ஆரி ஒர்க்கில் சிம்பிளாக பண்ண சொன்னாங்க. நானும் அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆரி ஒர்க்கில் நீட்டாக ஒரு ஒர்க் பண்ணிவிட்டு ஸ்டிச்சும் மெட்டீரியல் நம்மளது ஒர்க் பண்ணதும் நம்மளே தான். ஓகேங்களா? அவங்க வந்து ப்ளைனாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கீழே வந்து டாப்போடைய பாட்டமில் வந்து லேஸ் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஹிப் அண்ட் நம்ம ஃபில்ட் எடுப்போம் இல்லையா, அந்த ஃபில்ட் வந்து பஃப்னு இருக்கும், ஸ்டிச் பண்ணிவிடுவோம். அந்த ஸ்டிச்சிங் வந்து எம்டியாக தெரியும்னு சொல்லிட்டு அங்கேயுமே வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு பீட்ஸ் வச்சு ஒரு ரோப்பில் வந்து ஃப்ளவர் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அது கீழே வந்து டாப் அண்ட் டாப்போடைய ஸ்கர்ட்டோடைய கலர் ஃபிக்ஸ் பண்ணி கலருடைய மேட்ச் பண்ணி ஒரு 3 ஃப்ளவர்ஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபுல் அவுட்லுக் வந்து செம்மையாக இருக்கும். பாப்பா இன்னும் வேர் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே க்யூட்டாக இருந்தாங்க. நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்கர்ட் அண்ட் டாப்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.